Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா somosa தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ செய்யலாம் பார்க்கலாம். Somosa செய்கிறதுக்கு இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரி பாதாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காவே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வறுத்து எடுக்கும்போது அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்தாச்சு. இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு தேய்ச்சிக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவு தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம். Somosa அச்சில் வச்சு ஸ்டஃபிங் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டுனா எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். உண்மையிலேயே இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதத்துக்கு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்களாலே போதும், ஒட்டாமல் வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் எப்படி வருதுன்னு பாருங்கள். கலர் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், பர்ஃபெக்டான somosa ரெடி ஆயிடுச்சு. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்ங்கெல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் இது. Somosa பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.